ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி. மாபெரும் வெற்றி உன் அருகில் இருக்கிறது. என் வாக்கை நம்பு, உன் வாழ்வு நலமாகும். என் குழந்தையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டுப் போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உன் வாயில் கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக போக ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைப்பார்கள், அதுவும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்கள். நான் உன்னோடு இருப்பதை மறந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். என் அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? யார்தான் செய்வது? என்ன தான் காரணம்? வேறு யாரும் இல்லை, உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்து இருக்கிறாய். இதைத் தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வரமுடியும். எப்போதும் உன் காலடி இந்த மாவடி மண்ணில் படுகிறதோ அக்கணமே உன் கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியும். என் பிள்ளையே, உன் மனம் ஏன் இந்த மாயை குறித்து வேதனை கொள்கிறது? உன்னை அலட்சியம் செய்பவர்கள் செய்துவிட்டு போகட்டும். எல்லோரும் ஒரு தேவைக்காக வருவார்கள், பேசுவார்கள், பிறகு செல்வார்கள். ஆனால் இறுதிவரை நான் தான் நிலையாக உன்னோடு இருக்கப் போகிறேன் என்பதையும் இவை அனைத்துமே நிலையற்ற ஒன்று என்பதையும் நீ புரிந்து கொள்ளத்தான் அனைத்தும் நடக்கிறது. நீ என் நாமம் ஜெபிக்க ஜெபிக்கத்தான் உன்னால் இதிலிருந்து விடுபட முடியும். நீ யாரையும் நினைத்து கவலைப்படும் இந்த மனநிலையை மாற்று. இன்னும் பல வருடங்கள் நீ இந்த பூமியில் இருக்க வேண்டியுள்ளது. உன்னை பலவீனப்படுத்தும் இவைகளை ஒழித்து என் சக்தியை பெற தொடர்ந்து நீ தீவிரமாக என் நாமம் ஓம் ஓம் சேர்மா, எங்கள் ஐயா சேர்மா, ஓம் ஓம் சேர்மா, எங்கள் ஐயா சேர்மா என்று உச்சரித்து வா. உனக்கு அப்போது பலம் கிடைக்கும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாசல சுவாமி போற்றி போற்றி.